இன்னும் அறுபது நாள் ஆயிடுச்சு, ஆட்டம் புரியலன்றீங்க, ஏதாவது கேட்டால் அழுகுறீங்க, நல்லாவே இல்லைன்னு சொன்னு வியானாவையும் சொன்னாங்க. வியானாவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பேசிட்டு போனதுக்கப்புறம் பாரு வந்து அமுக்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நான் அப்சர்வ் பண்ணதுன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே இது தெரியும், இது கேம் தான், இப்போதான் வந்து அவங்க வந்து ரிவர்ஸ் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வீக்கெண்ட் எல்லாம் எல்லாரும் ட்ரெஸ் பண்றீங்களா, என்ன கேரக்டர் தோணி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாங்க. எல்லாரும் சீரியல் ஆக்டரோட ஹீரோயினி ஹீரோயினி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் படத்துல நடிக்க போறேன், ஒரு ஃபேஷனா முன்வைக்கணும்னு சொன்னாங்க. நம்ம கமருதீன் மட்டும் மாப்பிள்ளையா இருக்கணும், உனக்கு எப்பயுமே இந்த கெட்டப் தாயா உனக்கு யோசனையில இருக்கும், உங்களுக்கு நிறைய கேர்ள்ஸ் ஃபேன் இருக்காங்கன்னு விஜய் சார், எனக்கு வெக்கமா இருக்குன்னு சார். இந்த ஆளுக்கு வெக்கமே இல்லை. அந்த டைமும் பாருக்கு ஒரு கேமரா ஷாட்டு, அரோராக்கு ஒரு கேமரா ஷாட் வச்சாங்க. பாரு வந்து ஒரு மாதிரி பண்ணாங்க, அரோரா இவனுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி ஒரு மூஞ்சி வச்சாங்க. இந்த வீக் அவங்கவுங்க கொடுத்த ஒரு ட்ரெஸ் பண்ணாலே இவ்வளோ விஷயத்த யோசிக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்து ஒரு டாஸ்க் கொடுத்து பண்ணுங்கடானா அதில் விக்ரமும் பாருவும் மட்டும் தான் அந்த டாஸ்க்கை நல்லா பண்ணியிருந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ணாங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம் பண்ணுறீங்க, ஒரு படத்துல எனக்குலாம் வந்து மூணு நாள் ஆகும் அந்த நான் கேரக்டருக்குள்ளே வரேன். ஒன் டே நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஒரு ஃபியூ செகண்ட் ட்ரை பண்ணுறீங்க அப்படியே விட்டுடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்கில் யாரும் சரியாக பண்ணலைன்ற மாதிரி முடிச்சிருக்காங்க. பார்ப்போம் நாளைக்கு வீக்கெண்ட் யார் எவிக்ட் ஆகுறாங்க. பாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. Let's see, பாரு போயிட்டா எப்படி இருக்கும்னு கேமை யோசிச்சாலே அப்படியே பிளாங்கா இருக்கு.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.